என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும் என்று கலங்கி போயிருக்கிறீர்களா? இதை கேளுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். நம் வாழும் இந்த பொய்யான உலகில் நம்மை சரியாய் புரிந்து கொள்ளும் மனிதர்கள் மிக மிக குறைவு. அதை நாம் முதலில் நம் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை, இழப்புகளை, வேதனைகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது நண்பர்களே. ஆனாலும் ஒருவர் உண்டு. அவர் உங்கள் மனதின் ஏக்கத்தையும் ஆழத்தையும் அறிந்து புரிந்தவர். அவரிடம் உங்கள் வேதனையை கூறுங்கள். அவர் உங்கள் கண்ணீரை கூட கணக்கில் வைத்திருப்பவர். அவரே உங்கள் வாழ்க்கையின் நண்பராய் உடன் இருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் கொள்ள வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார் என்று. இதோ இந்த பாடல் உங்கள் கலங்கின இருதயத்தை நிச்சயமாக ஆற்றும். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார்? என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார்? சிறகு ஒடிந்த பறவை அது வானில் பறக்குமோ? சிறகு ஒடிந்த பறவை அது பறக்குமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? ஒன்று சேருமோ? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? அங்கே தெரியும் வெளிச்சம், அது கலங்கரை தீபமோ? அங்கே தெரியும் வெளிச்சம், அது கலங்கரை தீபமோ? இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, முகத்தின் வெளிச்சமே. என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். என் தனிமை, என் சோர்வுகள் இயேசென்னை தேற்றுவார், இயேசென்னை தேற்றுவார். என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். என் தனிமை, என் சோர்வுகள் இயேசென்னை இயேசென்னை தேற்றுவார். இயேசென்னை தேற்றுவார். இயேசென்னை தேற்றுவார். இயேசென்னை தேற்றுவார். இயேசென்னை தேற்றுவார்.